ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்வாதியை வந்து ஒரு வழியாக கார்த்திக் வந்து நேராக அந்த பாடுற இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஸ்வாதி வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அந்த வில்லன் வந்து செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படிரா இவ வந்தா, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தோன்னா ஸ்வாதி வந்து நல்லபடியாக வந்து பாடி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்ததும் அந்த வில்லன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறான். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நான் சொன்ன பொண்ணு இந்த பொண்ணு தான், எப்படியோ நல்லபடியாக பாடி முடிச்சிட்டா, இங்கே பாருமா, எங்கள் உன்னை போல ஒரு நல்ல பாடகியை இழந்துருவோமோன்னு நாங்கள் பயந்துட்டோம், நீ சூப்பராக பாடுன்னு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து கையெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம ஸ்வாதி தான் ஃபர்ஸ்ட் வின்னர் அப்படின்னு அந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதை கேட்டால் அந்த வில்லனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ச்சே, நான் என் பொண்ணு ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பெரிய திட்டங்கள் போட்டேன், கடைசியில் எல்லாமே சொதப்பிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் மட்டும் இந்த பொண்ணை அழைச்சிட்டு வராமல் இருந்திருக்க இந்நேரம் என்னோட பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருப்பா, எல்லாம் போச்சு அப்படின்னு செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ஸ்வாதிக்கு வந்து பாராட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து நேராக நம்ம கார்த்திக் வந்து அந்த வில்லன் கிட்ட தான் வராங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க, இப்படி குறுக்கு வழியில் உங்கள் பொண்ணை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாகவே தெரியலையா அப்படின்னு போது, டேய் நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட மோதிட்டடா, இங்கே பாருங்க உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் பார்த்து தான் நான் இங்கே கடந்து வந்திருக்கேன், கேவலம் ஒரு சின்ன பொண்ணு மேலே திருட்டு பழி போட்டிருக்கீங்களே, ஏய் என்ன பேசிட்டு இருக்க, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னது. இங்கே பாருங்க எல்லாம் தெரிஞ்சிருச்சு எனக்கு, அந்த மேனேஜர் வந்து ஸ்டேஷன்ல தான் இருக்காரு, இங்கே பாருங்க இப்போ கூட உங்க பொண்ணுக்காகத்தான் நான் உங்களை மன்னிச்சு விடுறேன், இல்லைன்னா அவ்வளோதான், இனியாச்சும் உங்க பொண்ணை நேர்மையான வழியில ஜெயிக்க வைக்கிற வழியை பாருங்க அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் அந்த வில்லனோட பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு ஓடுறாங்க. ஏமா நில்லுமா அப்படின்னுட்டு அவரும் பின்னால ஓடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஸ்வாதி வந்து கார்த்திக்கு நன்றியெல்லாம் சொல்றாங்க. ரொம்ப நன்றி மாமா, நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கண்டிப்பா நான் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது, உண்மையிலேயே உங்களை நினைக்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அக்காவும் கொடுத்து வச்சுவ அப்படின்னதும் இங்க பாரு எதுக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற, இல்லை ராஜா நீ பண்ணது ஒன்றும் சாதாரணமான காரியம் கிடையாது, பெரிய விஷயம். இப்போ ஸ்வாதி ஸ்டேஷன்ல இருந்திருப்பா, உன்னால தான் ஸ்வாதி வெளியிலேயே வந்திருக்கா அப்படின்னு போதும். இங்கே பாரு நான் தான் சொன்னேன் இல்லை, நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்ம அடையிற பொருளோட மதிப்பு நமக்கு தெரியும் அப்படின்னதும் உடனே ஸ்வாதியும் ஆமா மாமா இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னதும் சரி வாங்க டைம் ஆச்சு கிளம்பலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் ஸ்வாதி ரேவதி மூணு பேரும் கிளம்புறாங்க. ச்சே நம்ம இங்க வந்தது எப்படியாச்சும் கார்த்திக்ட்ட நம்ம காதல சொல்லணும்னு தான், கடைசி வரைக்கும் நம்ம காதல சொல்ல முடியாம போயிடுச்சு அப்படின்னு இந்த பக்கம் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் ரேவதி ஸ்வாதி மூணு பேரும் ஊருக்கு கிளம்புறாங்க.
இதே டைம் வந்து சந்திராவை தான் காமிக்கிறாங்க. சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் சந்திரா கிட்ட வந்து நம்ம கார்த்திக் பற்றிய ஆதாரங்களை கொடுத்ததும் வீடியோவையும் அந்த போட்டோ காப்பியையும் எடுத்துட்டு சந்திரா வீட்டுக்கு வராங்க. அக்கா வந்த உடனேயே நாம இதை காட்டி அந்த கார்த்திக் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே நாம வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னுட்டு இங்க பார்த்தோம்னா டெல்லிக்கு போன சாமுண்டீஸ்வரியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா ஓடி போய், அக்கா வந்துட்டே அக்கா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா. இத்தனை நாளா என்னை ஏமாத்தி ஏமாத்தி இருந்தான், அது மட்டும் இல்லை நீ கூட என் பேச்சை நம்பாம இருந்துட்ட, இன்னைக்கு நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன் அப்படின்னு போது, ஏய் இப்போதான் டெல்லியிலிருந்து வந்திருக்கேன், எனக்கு தலைவலியா இருக்கு, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசலாம், முதல்ல வெளியில போ அப்படின்னதும், இல்லக்கா ப்ளீஸ் நான் சொல்ல வார்த்தை கேளு அப்படின்னு போதும், வெளியில போ சந்திரா அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வெளியில வச்சு கதவை சாத்திடுறாங்க. இதை பார்த்து சந்திரா செம டென்ஷன் ஆகி, அக்கா ப்ளீஸ்க்கா, எல்லாம் உன் மாப்பிள்ளைய பற்றிய ஆதாரம் தான், கதவை திற அப்படின்னு போது சந்திரா ஏற்கனவே தலைவலியில இருக்க, நீ வேற மாப்பிள்ளைய பற்றி அது இது சொல்றேன்னு தேவையில்லாததெல்லாம் காட்டி என்னோட கோபத்துக்கு ஆளாகாத சொல்லிட்டான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. எப்படியோ தலைவலி சரியானதும் வெளியில வருவல, நான் எப்படியோ காட்டியே ஆகுவான் அப்படின்னு செம டென்ஷன் ஆயிட்டு சந்திரா வெளியில போனதும் அப்படின்னு பார்த்து ராஜசேதுபதி, ஏ சந்திரா என்னாச்சு, ஏன் கத்திட்டு இருக்க அப்படின்னதும், இன்னைக்கு உண்மையெல்லாம் வெளிவர போகுது மாமா, இந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அக்கா முடிவெடுக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னுட்டு சந்திரா உள்ள போனதும், என்ன மாமா வில்லியாத்த இப்படி பேசிட்டு போறாங்க, அதான் மாப்பிள்ள ஒருவேளை நம்ம கார்த்திக் பற்றி ஆதாரம் எது கிடைச்சிருச்சோ, அதான் மாப்பிள்ள எனக்கு வேற பயமா இருக்கு, மாப்பிள்ளை வேற ஊர்ல இல்ல அப்படின்னு ராஜராஜன் வந்து பயந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ஸ்வாதி இங்கால கார்த்திக் ரேவதி மூணு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி தூங்கி எழுந்திருச்சு ஃபோன் பார்க்குறாங்க. பார்த்தா அதில் நம்ம ஸ்வாதி பாடின வீடியோ வின் பண்ணது எல்லாமே இருக்குது. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஸ்வாதியை தான் வந்து பாராட்டி போட்டிருக்காங்க. உடனே செம்ம கடுப்பாகிட்டு கதவை திறந்துட்டு ஏய் ஸ்வாதி அப்படின்னு கத்தினதும் இதை கேட்டு நம்ம கார்த்தி ஸ்வாதி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது புது புரளியா இருக்கு, எதுக்கு அக்கா இப்படி கத்திட்டு வாரா அப்படின்னு சந்திரா யோசிக்கிறாங்க. ஸ்வாதி மூணு பேரும் எங்க போயிட்டு வாரீங்க அப்படின்னு போதும் கார்த்தி வந்து அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை உங்ககிட்ட தான் கேட்குறேன், மூணு பேரும் எங்க போயிட்டு வாரீங்க அப்படின்னதும் நடந்த விஷயத்த கார்த்திக் சொல்றாங்க. என் மாப்பிள்ளை நான் அவ்வளோ தூரம் சுவாதியை பாட வேணான்னு சொல்லியும் நீங்க கட்டாயப்படுத்தி பாட வச்சிருக்கீங்கன்னா அப்படின்னா இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த மரியாதையும் இல்லையா, இல்லை மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு மூணு பேரும் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு போதும், இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நம்ம பொண்ணு பாடுறதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தான், நானும் என் பொண்ணுக்கு ஆதரவாக தான் இருந்தேன், என் பொண்ணு பாடுறதுக்கு போறான்னு எனக்கும் ஆரம்பத்துல தெரியும் அப்படின்னதும், ஆமா பெரியத்த எனக்கு தெரியும் அப்படின்னு மயிலு சொல்றாங்க. அப்படின்னா இந்த வீட்டுல சந்திராவை தவிர ஒட்டுமொத்த பேரும் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களே, நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ எப்படி ஸ்வாதி பாடிட்டு வந்த அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் வருது. ஸோ எல்லாருமே வார்த்தைக்கு வார்த்தை ஸ்வாதியை பற்றி பாராட்டிட்டே இருக்காங்க.
அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரியால் கொஞ்சம் கூட ஓய்வாக இருக்கவே முடியல. பாத்தியா சாமுண்டீஸ்வரி, இதான் நம்மளுக்கு பெருமையே எதுன்னு தெரியுமா? குழந்தைங்களே பெக்கிறதுல இல்லை, குழந்தைங்க சாதிச்சு நமக்கு பெருமை தேடி கொடுப்பாங்க பாரு, அதான் நமக்கு கிடைக்கிற உயர் பதவியும் மிகப்பெரிய பெருமையும். இந்த சொத்து சுகம் எல்லாமே வெறும் பேப்பரும் மண்ணும் தான் சாமுண்டீஸ்வரி. இப்போ உனக்கு எல்லாரும் எடுத்து பாராட்டுறாங்க பாத்தியா, அதான் நாளைக்கு ஸ்வாதி வெளியில போனா இது சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுதான்னு சொல்லுவாங்களே தவிர வெறும் ஸ்வாதின்னு சொல்ல மாட்டாங்க. புரிஞ்சுக்கோ சாமுண்டீஸ்வரி, நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கும் நம்ம ஊருக்கும் பெருமையை தேடி கொடுத்துருக்கா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி மைண்டை வந்து சேஞ்ச் பண்ண வராங்க சந்திரா. அக்கா எப்படி இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமா, அதுவும் நான் போக வேணான்னு சொல்லியும் என்கிட்டையும் பொய் சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு போது கார்த்திக் வந்து உடனே அப்படின்னா உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்க, நீங்க பிஸ்னஸ் விஷயமா போற அத்தைக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருப்பீங்க, அங்கே அத்தையால் ஒழுங்காக வேலை பார்த்துருக்க முடிஞ்சிருக்காது, ஸோ மைண்ட் வந்து அப்செட் ஆயிருப்பாங்க, அந்த காரணத்தால தான் அத்தை ஊருக்கு வந்தது சொல்லலான்னு இருந்தா அப்படின்னு கார்த்திக் சொன்னது பாத்தியாக்கா எப்படி சமாளிக்காரனே இல்லை. மாப்பிள்ளை சொல்றதும் ஒரு வகையில சரிதான் சந்திரா, நல்ல வேளை மாப்பிள்ளை நீங்க எனக்கு தெரியப்படுத்தலை, இருந்தாலும் என் பொண்ணு வந்து எங்க இந்த பாடுறதால தவறான வழியில போயிடுவாளோன்னு பயத்துல தான் பாடக்கூடாதுன்னுலாம் சொன்னேன். இப்போதான் புரியுது புகழனா என்ன பெருமைனா என்னன்னு. உண்மையிலேயே ஸ்வாதி எனக்கு மகளா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஸ்வாதியை வந்து பாராட்டுறாங்க. இதை பார்த்து சந்திரா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே கார்த்திக்கும் ரேவதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படுறியாடா இரு அப்படின்னுட்டு, சரிக்கா நீயும் பொண்ணை பாராட்டுனதெல்லாம் போதும், எல்லாம் முடிச்சிருச்சுல, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தான் பேசணும், பேசலாமா அப்படின்னது. என்ன மாப்பிள்ளை அந்த ராஜ சேதுபதியோட பேர் என்ன சொல்ல போறியா, சொல்லு என்ன சொல்ல போறியா அப்படின்னு போது சொல்ல போறது இல்லக்கா, எப்படின்னா சொன்னாலும் நீ நம்ப போறது இல்லை, அதான் ஆதாரத்தை காட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு போது, ஏய் என்ன சொல்ற? ஆமாக்கா இதோ நிக்காரே உன்னோட அருமை மாப்பிள்ளை, நேற்று நம்ம ஸ்வாதியை பாடுறதுக்கு கொண்டு போனாரு சரி, அதே டைம் அபிராமி அம்மா இல்லாம போனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பசங்களும் இவரோட சேர்த்து 3 பசங்கக்கா, 3 பேரும் அவங்க பேர்ல இருக்கிற சொத்தை எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதை வீடியோ எடுத்து வச்சிருக்கா ஆதாரமா. அது மட்டும் இல்லக்கா, அவங்க 3 பசங்க தான் இருக்கிறதுக்குரிய ஜெராக்ஸ் காப்பி என்கிட்ட இருக்கு அப்படின்னு போது, ஏய் என்ன உளறிட்டு இருக்க, நான் சொன்ன நம்ப மாட்டேன்ல, இந்தா நீயே பாரு அப்படின்னு வீடியோ ஃபோட்டோ காப்பி ரெண்டையும் கொடுக்குறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருந்து சம்டைம் விஷயம் தெரிஞ்சு மயில் மாற்றி வச்சிருக்கலாம்.